உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி செவரெல்லாம் கிறுக்கி இருக்கா? அதை ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி செவரெல்லாம் கிறுக்கி வச்சிருப்பாங்க. சின்ன பிள்ளைங்க இருக்கிற வீடுனா கண்டிப்பாக எல்லார் வீட்லையுமே இந்த மாதிரி கிறுக்கல்கள்லாம் இருக்கும். அது அப்பப்போ நம்ம க்ளீன் பண்ணிட்டே வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப சுலபமாக இருக்கும். அதுக்கு ரெண்டே பொருள் போதும். நான் இந்த கிறுக்கெல்லாம் நேற்றே கிறுக்கி வச்சிட்டேன். ஏன்னா உடனே கிறுக்கி உடனே அழிச்சோம் அப்படின்னா ஈஸியாக போய்டும்னு சொல்லுவீங்க. அதனால ஒரு நாள் விட்டுட்டு தான் நான் இப்போ க்ளீன் பண்ணுறேன். கொஞ்சமாக பேக்கிங் சோடா எடுத்துட்டு அதில் ஒரு ஆஃப் லெமன் மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். ஏன்னா இது நானே கிறுக்குறது தான். இந்த வீடியோக்காகவே கிறுக்கி வச்சிருக்கேன். அதாவது sketch, pencil, refill pen, gel pen இந்த மாதிரி எல்லாத்துலையுமே கிறுக்கி வச்சிருக்கேன். ஸோ அது வந்து எல்லாமே போதா இல்லையான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி பேக்கிங் சோடா கூட லெமன் நல்லா பிழிஞ்சிட்டு ஒரு துணி வச்சு நல்லா எடுத்துக்கோங்க. ஒத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த துணியை வச்சு க்ளீன் பண்ணி பாருங்க. ரொம்ப ஈஸியாக போயிடும். இது ஒரு நாள் தானே, எங்கள் வீட்டிலலாம் ஒரு வருஷத்துக்கு இருக்குதுன்னு நீங்கள் சொல்லலாம். அதுக்கு கொஞ்சம் கை வலிக்கு கொஞ்சம் தேய்ச்சிங்க அப்படின்னாலே போயிடும். அப்பப்போ பசங்க கிறுக்குறாங்கன்னா அப்பப்போ அவங்களே வச்சு க்ளீன் பண்ண பழகிக்கோங்க. சின்ன வயசுலேருந்தே அவங்களே கிறுக்கி கிறுக்கி க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அவங்க எவ்வளோ கிறுக்குனாலும் வீட்டில் எதுவும் சொல்ல மாட்டீங்கன்னா அவங்களுக்கு ஒரு தைரியம் இருக்கும். அதனால கிறுக்குனாலும் அவங்களே க்ளீன் பண்ணிடுவாங்க. இப்போ பாருங்க எவ்வளோ சூப்பராக போயிருக்குன்னு. இப்போ நல்லா தொடச்சி விட்டாச்சு. பாருங்க, நம்ம கிறுக்குனது கொஞ்சம் கூட இல்லை, சூப்பராகவே இருக்குது. ரொம்ப சூப்பராக பளிச்சுன்னு மாறிடுச்சு பாருங்க செவர் ஃபுல்லுமே. ஸோ நீங்களும் இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ கூட லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.